Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஹுண்டாய் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோவில் டாப் எண்டு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2010 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் தாங்க. டாக்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த காருங்க. Company service record, petrol and LPG வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கம்பெனி எல்பிஜி என்டாஸ்மெண்ட் வந்து இருக்குங்க. 4 டயருமே ஒரு ஆவரேஜ் ஒரு 70% கண்டிஷன் வந்து இருக்குங்க. 1,08,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. இன்டீரியர் எல்லாமே நல்லா நீட்டான கண்டிஷனில் தாங்க இருக்குது. லெதர் சீட் வந்து போட்டிருக்காங்க. இந்த காருடைய விலை 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி தேவையுள்ள நண்பர்கள் மட்டும் ஓனர் தரப்புலேருந்து ஃபோன் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஹுண்டாயில் சாண்ட்ரோ மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.